TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளி அம்மனுக்கு புடவை கட்ட போகிறோம். எப்படி புடவை கட்டுறதுன்றதை முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய வீடியோஸ் வந்து இது மாதிரி பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவும் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி புடவை எப்படி கட்டுறதுன்றதை பார்த்துக்கலாம். இப்போ புடவை வந்து நம்ம எப்படி மடிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ வந்து புடவையை இந்த மாதிரி நல்லா பிரித்து விட்டுடணும். பிரித்து விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த பக்கம் மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு இப்போ வந்து அதை கசுவறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து புடவைய இது மாதிரி மடிச்சுட்டே வரணும். நம்ம புடவையோட இந்த கார்னர் பார்க்குறோம். இங்கே ஒருத்தவங்க கையில் பிடிச்சிக்கலாம், இன்னொருத்தவங்க அங்கே கையில் பிடிச்சிக்கலாம். ஸோ ரெண்டு பக்கமும் கையில் பிடிச்சிட்டு நம்ம ஒரு பக்கம் மடிச்சுட்டே வரணும். இப்போ வந்து கயிறு பாருங்க, இந்த மாதிரி கயிறு இன்சர்ட் பண்ணணும். இப்போ வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம நிறைய நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் அதையும் போய் பாருங்கள். நம்ம சேனலில் புடவை எப்படி கட்டி அலங்காரம் பண்ணுறது எல்லாமே ஃபுல்லாக போட்டிருக்கோம் நம்ம வீடியோ. இதில் பாருங்கள், இந்த மாதிரி கட்டியாச்சு. இப்போ இந்த கார்னருக்கும் ஒரு கயிறு போட்டு நம்ம கட்டிக்கலாம் இந்த கார்னருக்கு. இப்போ இதே மாதிரி இப்போ வந்து நம்மளுக்கு அந்த கொசுவும் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி வரணும் நம்மளுக்கு. இப்போ இங்கே வந்து ஒரு கயிறு போட்டுக்கிறோம். அந்த கயிறு வந்து நம்ம சுருக்கு முடி மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம எப்பயும் ரெகுலராக யூஸ் பண்ணுற மஞ்சள் கயிறையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி போட்டுட்டு ஒரு சுருக்கு முடி நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சாரீ வந்து அம்மனுக்கு கட்டிடலாம். இப்போ வந்து சாரீ வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு எடுத்தோம் இல்லையா, அதோட இது ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து இடுப்பில் வச்சு நம்ம கட்டிக்கலாம். இப்போ கட்டுறதுக்கு வந்து இந்த இடத்துல கயிறு வந்து நம்ம கொடுத்துடுறோம். அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு ஒரு கயிறு கொடுத்துடுறோம். இப்போது இதை வந்து நீங்கள் மடிச்சும் விடலாம், இல்லைன்னா இப்படி இது மாதிரி நீங்கள் வச்சுட்டு இப்போ நீங்கள் நல்லா ஒரு முடி போட்டு கட்டிடணும் அந்த இடத்துல. இந்த இடத்த இப்போ மடிச்சு விட்டுக்கிறோம். இப்போ கயிறு வந்து அந்த பக்கம் கொடுத்துடுறோம். கொடுத்ததுக்கு பிறகு இந்த இடத்த நல்லா மடிச்சு விட்டுடலாம். மடிச்சு விட்டு கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிக்கணும். நல்லா டைட் பண்ணிவிட்டு அந்த பின்னாடி பக்கம் நல்லா ஒரு முடி போட்டு கட்டிடணும். இப்போ அந்த பக்கம் கயிறு கட்டிட்டு இப்போது கீழே இருக்கிற பகுதி வந்து கீழே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த முடிச்சு அப்படியே இருக்கும். இப்போ மேலே இருக்கிற பகுதி மட்டும்தான் நம்ம கட்டியிருக்கோம். இப்போ வந்து சாரியினுடைய இன்னொரு பக்கத்தில் இருக்கிறத அந்த முந்தானியை இந்த மாதிரி டிசைனுக்கு நம்ம இது பண்ணிக்கிறோம். இப்படி வந்துருச்சா? இப்போ வந்து இதை வந்து இந்த கேப் வழியாக கொடுக்கணும். உங்களுக்கு சாமி சிலையில கேப் இல்லைன்னா சுத்தினா மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த கேப் வழியாக கொடுத்துருக்கேன். இதே மாதிரி கேப் வழியாக கொடுத்துருங்க.
இந்த பக்கம் கொடுத்தது திரும்பி இந்த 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 சைடு எடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மடிச்சு விடணும். கால் கிட்ட இப்படி மடிச்சு விட்டுடணும். இப்போ கையெல்லாம் நமக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த இன்ட்டு மாதிரி நமக்கு கிடச்சிரும். இங்கே வந்து இப்போ மேலே இழுக்கிறோம். மேலே இழுத்தோன்னே இப்போ இதுதான் வந்து முந்தானைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் எடுத்து நம்ம மேலே வந்து முந்தானையை இப்போ யூஸ் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இது மாதிரி போட்டுட்டு பின்னாடி இருக்கிற பக்கம் ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா நம்ம இப்போ வந்து கீழே இருக்க நம்ம ஏற்கனவே கட்டி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த ஃபீட் வந்து நம்ம பிரித்து விட போகிறோம். பாருங்க, சூப்பராக வந்துடும். அந்த கயிறை கழட்டி எடுத்துட வேண்டியதுதான். எடுத்துட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மேலே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி தேவையோ இந்த பக்கத்தில் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை இந்த புடவைக்குள்ளே கொடுத்துட்டிங்கன்னா டைட்டாக பிடிச்சிக்கும். அதுக்கடுத்தது மீதி இருக்கிற பகுதியை இது மாதிரி நீங்கள் கீழே பிரித்து விட்டுறணும். பிரித்து விட்டுட்டு இப்போது இங்கே நடுவில் இருக்கிற ஃபீட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி இந்த மேலே இருக்க அந்த ரெண்டு சைடையும் அட்ஜஸ்ட் பண்ணி விடுறோம். இப்போ அதே மாதிரி தான் மேலே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் வியூ வந்து ரொம்ப நல்லா வந்துடும். இப்போ வந்து அந்த ஃபீட்டெல்லாம் வந்து நம்ம பிரித்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதே மாதிரி இப்போ நம்ம கையிலேயே பிரித்து விட்டுக்கலாம். அதை தான் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காரு பாருங்க. இப்போ அந்த மாதிரி கரெக்டாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பிரித்து விட்டுட்டு இப்போ நம்ம அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது தாங்க சாரீ கட்டுற மெத்தட்காக உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இதை மாதிரி நீங்களும் சாரீ கட்டுங்க. இப்போ நம்ம சிம்பிளாக ஒரு அலங்காரம் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது வியூன்றதை காமிக்கிறேன். இப்போ சுவாமிக்கு வந்து இந்த முத்து மாலை இப்போ வந்து புதுசாக போட போகிறோம். அதனால் இதுலேருந்து ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்திருக்கோம். ஏற்கனவே ஒரு பெருசு ஒன்று போட்டிருக்கோம். இப்போ சின்னது போடும்போது தான் எடுக்கிறேன். இது வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பெருசு போட்டிருக்கோம். இப்போது சின்னதையும் வந்து இதே மாதிரி தலை வழியாகவே கொடுத்து போட்டாச்சு. ரெண்டுமே போட்டிருக்கோம். இன்றைக்கி அலங்காரத்துக்கு இதை யூஸ் பண்ணி போடுறோம். புடவை கட்டியாச்சு. புடவை கட்டிட்டு இப்போது பொட்டு வைக்கிறதுக்கு எல்லாமே சந்தனம் வந்து கையில் தேவையானதுலாம் வச்சாச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கோம். இது ரொம்ப சிம்பிளாக நீங்கள் பண்ணணுன்றதுக்காக தான் கொடுத்துருக்கோம். மற்றபடி அலங்காரங்கள் பண்ணுறது, சந்தன காப்பு, மஞ்சள் காப்பு எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. அந்த வீடியோஸும் போய் பாருங்கள். சந்தனத்தை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. புருவம் வந்து இந்த மாதிரி கண்ணெலாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு சந்தனமும் இதை மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. சேனலில் மற்ற வீடியோஸ் எல்லாமே இருக்குது. வீடியோஸ் எல்லாமே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அலங்காரம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான எல்லா டிப்ஸுமே அதில் கொடுத்துருக்கோம். இப்போ குங்குமம் வைக்க போகிறோம். குங்குமத்தை இந்த மாதிரி லைட்டாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. கையில் எவ்வளோ அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்துக்கு உருட்டிட்டு இப்போ நம்ம வைக்கலாம். கையிலேயே வந்து உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் நீங்கள் நார்மலாக இப்படி தொட்டு வச்சுட்டு வந்தீங்கனாலே இப்படி பிடிச்சிக்கும்.
இந்த மாதிரி இப்போ நெத்திலையும் இந்த மாதிரி வச்சுக்கலாம். எல்லா இடத்துக்கும் இதே மாதிரி பொட்டு வைக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். ஷேப் பண்ணி அது மாதிரியே வச்சுக்கலாம். இப்போ அந்த மேலே வைக்கிறதுக்கும் இது மாதிரி நம்ம கையிலேயே ரெடி பண்ணிவிட்டு மேலே அந்த மாதிரி வச்சிங்கன்னா ஈஸியாக போய் பிடிச்சிக்கும். வந்து சிம்பிளாக வந்து அலங்காரம் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ வந்து பூ போட்டாச்சு. இப்போ சாரீ வந்து எப்படி கட்டியிருக்கோம்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் சாரீ கட்டணும். சாரீ கட்டுற வீடியோஸு, மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு அலங்காரம் பண்ணுறது, மற்றது உற்சவர் அம்மனுக்கு எப்படி அலங்காரம் பண்ணுறது, எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது. எல்லாமே போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.